ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து பார்த்துலாம். எங்கே அப்படின்னா பாடி சரவணா ஸ்டோரில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து எப்போவுமே வந்து பலவிதமான பாத்திரம் மட்டும் அல்லாமல் புதுவிதமான பாத்திரமும் எப்போவுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து மசாலா டப்பா பார்த்துடலாம். மசாலா டப்பா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நார்மலாக வந்து ஸ்டீலில் வர மாதிரியான பேட்டர்னில் வந்து உங்களுக்கு சின்ன சைஸுமே கிடைக்கிது. இந்த மாதிரி கிளாஸ் லிட்டு போட்டால் மாதிரி வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. ரவுண்ட் ஷேப்பு ஸ்கொயர் டைப்பில் வரா மாதிரியான ஷேப்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா 550, 470க்கே வந்து உங்களுக்கு ப்ளெயினாக வரக்கூடிய ஸ்டீலில் வரக்கூடிய மசாலா டப்பா வந்து 450 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு அந்த சைஸ் வேரியாக வேரியாக ரேஞ்சுமே வேரி ஆகும். 1200, 1500 வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரியான வந்து உங்களுக்கு அந்த பால் பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, வித் லிட்டோட சேர்த்து அந்த மாதிரியான பாத்திரமுமே இங்கே வந்து நிறைய விதமான சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் போய் பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து நமக்கு கிச்சனுக்கு தேவையான எல்லாமுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பாத்திரம் எடுத்துக்கிட்டாலே இந்த மாதிரியான உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் பாத்திரம்னு சொல்லுவாங்க. சில விதமான பாத்திரம் வந்து நிறைய கடைகளில் கிடைக்காது, அதுவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து காப்பி சொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரக்கூடியதான். 560 ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. இதிலே வந்து உங்களுக்கு 3 சைஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஆயிலெலாம் ஊற்றி வச்சுக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு டைட்டாக இருக்கும் லிட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. முன்னாடி வந்து இந்த பாத்திரம் வந்து பித்தளையில் சொம்புல எல்லாமே கூட வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து சில கடைகளில் தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான வெசில்ஸ் எல்லாமே கிடைக்கிது. குறிப்பாக வந்து பாடி சரவணாவில் வந்து அவைலபிளாக இருக்குது. 568 ரூபாயில் வருது. 10 ரூபாயில் ஆரம்பித்து உங்களுக்கு எந்த விதமான பாத்திரம் வேணும் அப்படின்னாலும் பாடி சரவணாவில் வந்து உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். நேரில் போய் பாருங்கள். இது எல்லாமே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இந்த பாட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு வந்து பழைய ஹார்லிக்ஸ் பாட்டில் வரும் இல்லையா, அந்த ஷேப்பில் வரக்கூடிய பாத்திரம் தான் இது. இதுவுமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப கனமாகவும் இல்லை, ரொம்ப லேசாகவும் இல்லை. இந்த பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 423 ரூபா கிட்ட வருது. எல்லா பாத்திரமுமே நான் வந்து ஓரளவு காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் போய் பாருங்கள். அதிலே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நான் எல்லா மாடல்லையும் 1 2 காமிச்சிருக்கேன். இது வந்து ஓப்பனாக இருக்கக்கூடிய தூக்கு தான். உங்களுக்கு மூடியோட சேர்த்துமே நிறைய விதமான தூக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து மூடி இல்லாமல் நார்மலாக வந்து ப்ளெயினாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட் தான், 113 ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. இதுவுமே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இந்த கல்யாணத்துக்கு நம்ம சாம்பார் வாளியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதிலே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் நல்லா அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எந்த பாத்திரம் நீங்கள் எடுத்தாலும் எத்தனை குவான்டிட்டி வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஒரே மாதிரி ஒரே சைஸில் ஒரே ரேட்டில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நிறைய விதமான பேட்டர்னில் வந்து வச்சுருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த காப்பி சொம்பில் ஒரு சின்ன சைஸ் மாடல் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வெரைட்டி இது. இதுவுமே வந்து உங்களுக்கு 423 ரூபா கிட்ட வருது. இதுவுமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. லிட்டில் வந்து இந்த மாதிரி பிடி இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. பிடி இல்லாமல் நார்மல் மூடி மாதிரி வரக்கூடிய பேட்டர்னுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க.
நம்பர் போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து உங்களுக்கு சைஸ் வரும். ஸோ அதிலே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் பெரிய சைஸ் அந்த மாதிரி வந்து வேரி ஆகும். இதுவுமே வந்து 374 ரூபாய் கிட்ட வருது. குட்டி குட்டியான பாத்திரம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு குழம்பு நம்ம ஊற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ரசம்லாம் நம்ம ஆஃபீஸ் போகிறதா இருந்தால் ஊற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு குட்டி குட்டியான ஏர்டைட் கண்டெய்னர் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் வந்து ஒரு 50 ரூபாயில் இருந்து இருக்குது. ஷேப்ஸ் வந்து நிறைய விதமாக வச்சுருக்காங்க. சைஸுமே நிறைய விதமான சைஸஸ்மே அவைலபிளாக இருக்குது. இது வந்து 222 ரூபாய் கிட்ட வருது. இது மட்டும் கொஞ்சம் மூடி நம்ம பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா நான் வந்து இது வாங்கியிருக்கேன். சூடாக மூடும்போது நமக்கு வந்து டக்குன்னு ஓப்பன் பண்ண முடியல. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து எடுத்து வாங்கிக்கோங்க. இது வந்து 199 கிட்ட வருது. அகலமான பாத்திரமுமாவே கிடைக்கிது. குடுவை மாதிரி வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட்டு நான் வந்து காமிக்கிறேன். நீங்கள் நேரில் போங்க, நிறைய விதமான சைஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. உங்கள் கிச்சனுக்கு தேவையானது, உங்கள் வீட்டுக்கு தேவையானதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது இன்னொரு டைப்பில் வரக்கூடிய கண்டெய்னர் தான். லிட்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. திருகிற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து ப்ரெஸ்ஸிங் டைப்பில் இருந்தது. இது வந்து நல்லா அகலமாகவே கொடுத்துருக்காங்க. திருகிறது வாங்கும்போது நம்ம கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கணும். நம்ம டைட்டாக மூடும்போது அந்த ஹீட்டோடு நம்ம வந்து மூடும்போது ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பிட உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே பட்ட பாடு இருக்கே அந்த மாதிரிங்கிற மாதிரி தான் சொல்கிறதா இருக்குது. ஏன்னா வாங்கிட்டு அனுபவத்தில் சொல்கிறேன். சூடாக இருக்கும்போது நம்ம மூடிட்டோம் அப்படின்னா திறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த திருகிற டைப்பு, ப்ரெஸ்ஸிங் டைப் வந்து கூட நம்ம வாங்கிக்கலாம். ஸோ ஸ்கூல் லீவ் முடிஞ்சு நிறைய பேர் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்போது டிஃபன் பாக்ஸ் தேவைப்படும். அதனால என்னவோ தெரியல, எக்கச்சக்கமான வெரைட்டி வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து வச்சுருக்காங்க. பிராண்டட் ஐட்டமுமே இங்கே வந்து கிடைக்கிது. பிஜியான் அந்த பிராண்டில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பிராண்ட் அப்படிங்கும்போது நமக்கு நல்ல வெயிட்டாக இருந்தது. நமக்கு நல்லா வந்து அந்த 2 கிண்ணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 லேயர் வருது, உங்களுக்கு 3 கிண்ணம் வருது. சிங்கிளில் வந்து உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் எக்கச்சக்கமான வெரைட்டி டிஃபன் பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. பிராண்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஜேவிஎல் அந்த பிராண்டுமே வச்சுருக்காங்க. நான் பிராண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீலில் வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் தான் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிறைய விதமான ஷேப்ஸில் வந்து வச்சுருக்காங்க. நார்மலாக நம்ம பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த முக்கோணம் ஷேப்பில் எல்லாமே கூட டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா இருந்தது. வெயிட் எல்லாமே வந்து நல்லா கனமாகவே இருந்தது. இது 2 அடுக்கு வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. 571 ரூபா கிட்ட வருது. பிஜிஆர் பிராண்டில் வருது. இது வந்து ஜேவிஎல்லில் கொடுத்துருக்காங்க. 446 ரூபாய் இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2 லேயரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேக் வேணும் அப்படின்னா நம்ம வந்து செட்டாக வாங்கிக்கிற மாதிரியான லஞ்ச் பாக்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதுவுமே நல்லா இருந்தது. நல்லா வந்து லாக்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து நல்லாவே வந்து பேக்லலாம் போட்டோம் அப்படின்னா நல்லாவே நிற்கும், நமக்கு வந்து கலண்டு போகாது. இதுவுமே வந்து நமக்கு எத்தனை குழந்தைங்களுக்கு நமக்கு ஒரே மாதிரி வாங்கணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. நிறைய கொண்டு வந்திருக்காங்க. டிஃபன் பாக்ஸ், லஞ்ச் பாக்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்து இறங்கியிருக்கு.
இது வந்து உங்களுக்கு ஸ்டீலில் வந்து ப்ளெயினாக வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டாகவே இருந்தது. அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ் எப்படி எக்கச்சக்கமாக கொண்டு வந்திருக்காங்களோ, மசாலா டப்பாவுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த லைன்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த மாதிரி 10 லைன் வந்து உங்களுக்கு அடுக்கி வச்சுருக்காங்க மசாலா டப்பாவில். அதுவுமே நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி தான். ப்ளெயினாக இருந்தது அப்படின்னா 450 அந்த ரேஞ்சிலே வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட் நம்ம பார்த்தது வந்து ஸ்கொயர் டைப்லாம் இருந்தது. இது எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடியது தான். இதில் வந்து ப்ளெயினாக வரும். ஸோ இது வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து ஸ்டார்டிங் பேசிக் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வந்து டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா 1000க்கு மேலே வர மாதிரி இருந்தது. ஸோ போதுமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 400 ரூபாய்க்கே நமக்கு போதும் தான். இதில் வந்து உங்களுக்கு பெரிய சைஸுமே கிடைக்கிது. குட்டி குட்டியான இட்லி தட்டு, அதுக்கப்புறம் ஸ்டீமிங் பிளேட் எல்லாமே நிறைய பேர் வந்து கேட்பீங்க தனியாக கிடைக்கிது அப்படின்ட்டு. பாடி சரவணா மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த சரவணா போனாலும் இந்த மாதிரியான பிளேட் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாகவே கிடைக்கிது. இந்த கடாய் நல்லா கனமாகவே இருந்ததுங்க. 327 ரூபா தான். சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்தது. ரேட் வந்து ஒரு 300 ரூபாய்க்கு மேலே 327 ரூபா கிட்ட வருது. இது எல்லாமே நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, புதுவிதமான பாத்திரம் எப்போவுமே வந்து பாடி சரவணால இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. அதில் வந்து உங்களுக்கு நிறைய விதமான மிரர் அப்படிங்கிற பிராண்டில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து 500 ரூபா கிட்ட வருது. உள்ள உள்ளன்னு போட்டு வச்சுருக்காங்க. இந்த குத்துப்போனின்னு சொல்லுவோம் நாங்கள், அடுக்கு டைப்பில் வரக்கூடியது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாமே வந்து உங்களுக்கு டைட்டான லிட்டோடு சேர்த்து வந்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. கைகளை எடுத்து பார்க்கும்போது நல்லா கனமாகவே இருந்தது. கிளாஸ் வந்து உங்களுக்கு 110 ரூபாயில் வருது. டின்னர் செட்டுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவுமே நம்ம ரீசெண்டாக போட்ட வீடியோவில் காமிச்சிருக்கேன். தூக்கில் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா டைட்டாகவே இருந்தது. 799 ரூபாய் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நல்லா 5 லிட்ரு எண்ணெய்லாம் நம்ம வாங்கி ஊற்றி வைக்கிறதுக்கு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் அந்த அந்த புள்ளி புள்ளியாக போட்டிருக்காங்களே அந்த டிசைன் இருக்கிறதுனால அந்த ரேட் வரும். ப்ளைனாக வந்தது அப்படின்னா நார்மல் ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த தூக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நமக்கு லஞ்ச் பாக்ஸில் வரா மாதிரி வந்து உங்களுக்கு அந்த சைடில் வந்து லாக்கிங் கொடுத்துருக்காங்க. மேலே வரக்கூடிய பிடியுமே வந்து நல்லா கணிசமாக இருந்தது பாருங்கள். நல்லா வந்து திக்காக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து தூக்கில் வரக்கூடிய சைஸஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஷேப் ஒரே இது தான், சைஸ் வேரி ஆகும். இதெல்லாம் வந்து 2200 ரூபாய் கிட்ட வருது. பிளெயின் கிடைக்கிது. இந்த மாதிரியான அந்த டிசைன் போட்டால் மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த அடுக்கு டப்பா கூட நல்லா இருந்தது. அடுக்கு டப்பா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ள உள்ளன்னு போட்டு வைக்கிற மாதிரி சைஸஸ் இருக்கும். ஜஸ்ட் நான் காமிக்கிறேன், நேரில் போய் பாருங்கள். நல்லா வந்து அகலமாக இருந்தது. மாவெல்லாம் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால்.
இட்லி பாத்திரம் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம ரீசெண்டாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்குமே கொடுக்குறேன். நீங்கள் இட்லி பாத்திரம் வேணும் அப்படின்னா அதையுமே பாருங்கள். நல்ல பெரிய சைஸ் அப்படிங்கும்போது நமக்கு 2000 மேலே வரா மாதிரி கொடுத்துருக்காங்க ரேட் பார்த்திங்க அப்படின்னா. குட்டி குட்டி தவளை, தேக்ஷா எல்லாமே கூட வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து இந்த குடுவை மாதிரி இருக்கக்கூடிய பானை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா வந்து வெள்ளி மாதிரியே இருந்தது. அதில் வந்து எனாமல் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அழகான மூடியோடு இருந்தது. கீழே வந்து குட்டி சைஸில் வரக்கூடிய வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டீ can வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பைப்போடு சேர்த்து வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து 1300 ரூபா கிட்ட வருது. சைஸு ஏற ஏற உங்களுக்கு ரேட்டுமே வேரி ஆகும். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. ஹோட்டலுக்கு தேவையானதுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நமக்கு பால் குக்கர் சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து குக்கர் டைப்லேயுமே கிடைக்கிது. இந்த மாதிரி நல்ல அகலமான பாத்திரமாகவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது பால் குக்கர் பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இட்லி பாத்திரம் வந்து நல்லா இருந்தது. 1365 கிளாஸ் லிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இட்லி பிளேட் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. புதுசாக வந்துருந்தது. உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் வருது, ஒரு ஃப்ளவர் டிசைனில் வருது, ஸ்கொயர் டைப்பில் வரும். ஸோ இந்த மாதிரியான பிளேட்டுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.